ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இப்போ ப டைம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு பத்து முப்பத்தி அஞ்சு ஆகுது. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு நான் இது ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து த்ரீ ஓ கிளாக் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு பெஸ்ட் ஃபெஸ்டிவல், ஒரு பொங்கல் ஃபெஸ்டிவல் அப்படின்னு கூட பார்க்காம என் தம்பி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் அவன் பண்ண வேலையை பாருங்க நண்பர்களே. கொண்டு வந்து ரெக்கார்டு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி என் கையில் ஒப்படைச்சிட்டு போயிட்டான். ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு நாளைக்கு பர்த்டே, அதை கூட அவன் வந்து கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பக்கி பயப்புள்ள கொண்டு வந்து ரெக்கார்டு எழுதி முடிச்சு கொடுன்ட்டு போயிட்டான். நானும் உட்காந்து மூணு மணியிலிருந்து மாங்கு மாங்குன்னு எழுதுறேன். நைட்டு இப்போ பத்து முப்பத்தஞ்சு ஆயிடுச்சு, பதினொன்றரை கூட ஆயிடுச்சு. அப்போவும் உட்காந்து எழுதிட்டு தான் இருந்தேன். சரி ஓகே, எப்படியாவது சரி தம்பிக்கு தானே, ஆபத்துக்கு பாவம் இல்லை, சரி நம்ம தம்பிக்கு தானே சரி எழுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நானும் உட்காந்து எழுதினேன். சரி நம்மளும் ஃப்ரீயாக தான் இருக்கோம், எழுதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சொல்லிட்டேன், என் கையெழுத்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு அதையும் சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டு உட்காந்து எழுதினேன். இன்னும் இந்த ரெக்கார்டு வேறு எழுதணுமாமா, இது வந்து சண்டேக்குள்ளே எழுதணும்னு சொல்லிட்டா. நம்ம ஊரில் வேறு ஃபெஸ்டிவல் வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சைடு செம்ம டைட்டான ஒர்க்கு, அந்த ஒர்க்லேயும் நம்ம முடிச்சு கொடுப்போம். சரி ஓகே பாவம் நம்ம தம்பிக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் உட்காந்து எழுதணும். எழுதிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நேற்று வந்து மலர் அபிஷேகம் வந்து நடந்துச்சு, அதை வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. இது வந்து அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மலர் அபிஷேகத்துக்கு வந்து போயிருந்தோம். வேறு லெவலில் வந்து பண்ணியிருந்தாங்க. நம்ம சாமிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு இதாட்டை வச்சு அதில் மலரை வச்சு அதை கோவில் சுற்றி வந்து பூஜை பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதை எல்லாம் எடுத்துட்டு கோவிலை சுற்றி வந்து நமக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தது அப்படின்னா அதை வந்து அந்த மலர் அதில் வேண்டி அந்த மலரை கொண்டு வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் அர்ச்சனையாக வந்து பண்ணுவாங்க. இந்த சாமி எந்த சாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாரியம்மனுக்கு தான் வந்து இது பண்ணுவாங்க. நேற்று வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து குங்கும அபிஷேகம் வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து மலர் அபிஷேகம் வந்து போட்டிருக்கேன். இது வந்து வருஷ வருஷம் வந்து ஃபெஸ்டிவலுக்கு, அதாவது தீர்த்தம் எடுக்கிறதுக்கு முதல் முதல் நாள் வந்து இது நடக்கும் மலர் அபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மலர் அபிஷேகத்துக்கான அமௌண்ட் வந்து நம்ம எவ்வளோ வேணுமானாலும் நம்ம வந்து கோவில் நிர்வாகத்துக்கிட்ட வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்சது எவ்வளோ வேணாலும் ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து கொடுக்கலாம். அந்த அமௌண்ட்டை வந்து மலர் அபிஷேகத்துக்கு வந்து ஆட் பண்ணி அதை வந்து இது பண்ணிக்குவாங்க. பூ வாங்குறதுக்கு வந்து வச்சுக்குவாங்க. அங்கே முன்னாடி வச்சுருக்கிறது அந்த பா டப்பாவில் வச்சுருக்கிறது எல்லாமே வந்து பூ தான். சாமிக்கு வந்து பூஜை பண்ணி அதுக்கப்புறம் எல்லாரும் அந்த மலரை வந்து எடுத்து அதை கொண்டு வந்து கோவிலை சுற்றி வந்து போகிறாங்க பாருங்கள். கோவிலை சுற்றி வந்து உள்ளே போய் சாமிக்கு வந்து அதை அபிஷேகமாக வந்து இது பண்ணுவாங்க. நம்ம வேண்டுதல் வச்சு அதை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
இதுதான் வந்து மலர் அபிஷேகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வீடியோவில் தீர்த்தம் எடுக்கிறத பற்றி பார்ப்போம். இது வந்து மலர் சாமிக்கு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி வந்து சுவாமி வந்து எந்த அலங்காரத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலர் அபிஷேகம் பண்ணிவிட்டு பூவோடு எடுத்துகிட்டு வருவாங்க. பூவோடுன்னு சொல்லுவாங்க. இது இது வந்து கோவில் பூஜை பண்ணுற பூசை பண்ணுறவங்க வந்து இதை வந்து எடுக்கணும். எடுத்து இதுவும் வந்து கோவிலை சுற்றி வந்து இது பண்ணி அந்த இதில் வந்து வைக்கணும். அது பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கம்பம்னு சொல்லி சொல்லுவாங்க. கம்பம் நடுறதுன்னு அந்த கம்பத்தில் வந்து வைக்கணும். இந்த பதினஞ்சு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா மாரியம்மன் வந்து சிரித்த முகத்தோட செழிப்பாக அழகாக இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. பதினஞ்சாவது நாள் வந்து அதோட ஸ்டோரி நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன், மாரியம்மனோட ஸ்டோரி. நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளோட சேனலை அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். இப்போ வந்து இதில் வச்சுட்டாங்க. வச்சதுக்கப்புறம் அந்த கொண்டு வந்த மலர் எல்லாமே வந்து சாமிக்கு வச்சு சாமி பாருங்கள் அலங்காரத்தில் சிரித்த முகத்தோடு எவ்வளோ அழகாக இருக்காங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இதோட கண்டி.